Taste Daily. Taste the Daily.
Fengal புயல் எதிரொலியாக கடலூர், புதுச்சேரியில் உள்ள துறைமுகங்களில் ஏழாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டானது ஏற்றப்பட்டிருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் தேவநாதன். தேவநாதன், வணக்கம். தற்போது இந்த Fengal புயல் எதிரொலியாக மீனவர்களுக்கு எந்த மாதிரியான எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன, உங்களுடைய தகவல்?
வங்கக்கடலில் ஏற்பட்ட காற்றழுத்த தாழ்வு நிலையானது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டிருந்தது. இது புயலாக மாறாது என்று நேற்று இரவு வானிலை ஆய்வு மையத்தால் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் இன்று அது மீண்டும் வலுப்பெற்று புயலாக மாறக்கூடும் என்று அறிவித்திருந்தார்கள். இன்று பிற்பகல் பார்த்தோம் அப்படின்னா இரண்டு முப்பது மணி அளவுல இது மீண்டும் புயலாக வலுவெடுத்துள்ளது. Fengal என்று பெயர் வைக்கப்பட்டுள்ள இந்த புயலானது நாளை பிற்பகல் கரையை கடக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே Chennai, கடலூர், புதுவை உள்ளிட்ட ஒன்பது துறைமுகங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டானது ஏற்றப்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் இப்போது வங்கக்கடலில் புயல் உருவானதை குறித்த காரணமாகவும் அது எந்த பகுதியை நோக்கி வருகிறது என்பதை குறிக்கும் விதமாகவும் கடலூர், புதுச்சேரி துறைமுகத்தில் ஏழாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டும், Chennai எண்ணூர் காட்டுப்பள்ளி துறைமுகங்களில் ஆறாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டும், காரைக்கால் நாகப்பட்டினம் துறைமுகங்களில் ஐந்தாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டும், பாம்பன் தூத்துக்குடி துறைமுகங்களில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டும் ஏற்றப்பட்டிருக்கு. பொதுவா பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே கடந்த இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்ற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருந்தது. இப்போது வந்து ஒவ்வொரு அதாவது இப்போ வந்து ஒவ்வொரு கூண்டுக்கும் என்ன ஒரு பொருள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு வந்து தூர முன்னறிவிப்புன்னு பேர். அதாவது புயல் உருவாகக்கூடிய திடீர் காற்றோடு கூடிய மழை பெய்வதற்கான வானிலைக்கு இந்த துறைமுகம் உட்படலாம் என்பதுதான் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு. இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூட வந்து தூர எச்சரிக்கை புயல் உருவாகி உள்ளதை வந்து குறிக்கும்.
அதே போல பார்த்தோம் அப்படின்னா மூன்றாம் வந்து உள்ளூர் அறிவிப்பு, திடீர் காற்றுடைய கூடிய மழை பொழிவதற்கு கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இந்த துறைமுகம் வந்து அச்சுறுத்தப்பட்டுள்ளது என்று மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு. அதே போல நான்காம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு வந்து உள்ளூர் எச்சரிக்கை, துறைமுகம் புயல் அச்சுறுத்தலாம் அல்லது அது மிகவும் அதிகமான முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டிய ஒரு காலத்துக்கு இருக்கிறது அப்படின்றதுதான் வந்து நான்காம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு. ஐந்தாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு அபாயத்தை குறிக்கிறது. அதாவது துறைமுகத்தின் இடது பக்கமாக புயல் கரையை கடந்து செல்லும் என எதிர்பார்க்கப்படும் அப்படிதான்ன்றது வந்து ஆஹ் வந்து ஐந்தாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு தெரிவிக்குது. அதே போல ஆறாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு வந்து துறைமுகத்தின் வலது பக்கமாக புயல் கரையை கடந்து செல்லும் என எதிர்பார்க்கப்படுவது வந்து ஆறாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு. ஏழாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு வந்து அபாயம் அபாயத்தை தான் குறிக்கிறது. இந்த துறைமுகத்தை நெருங்குகிற அல்லது இதற்கு அருகே கடந்து செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது இந்த புயல் என்பதுதான் இந்த ஏழாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு. எட்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டுன்றது வந்து பெரிய அபாயம், அதாவது துறைமுகத்தின் இடது பக்கமாக கரையை கடந்து செல்லும் என எதிர்பார்க்கப்படுவதுதான் வந்து எட்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு. ஒன்பதாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டும் பார்த்தோம் அப்படின்னா வலது பக்கமாக அது வந்து கரையை கடந்து போறதை குறிக்கிறது தான் வந்து ஒன்பதாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு. பத்தாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டுன்றது மிகப்பெரிய அபாயம். இந்த துறைமுகம் அல்லது அருகே உள்ள பகுதியை இந்த புயலானது கடந்து செல்லுன்றதை குறிக்கிறது தான் வந்து ஒன்பதாம் எண் பத்தாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு. அதாவது அடுத்ததாக ஒன்று இருக்கிறது, அதுதான் வந்து பதினொன்றாம் புயல் எச்சரிக்கை கூண்டு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த துறைமுகம் தகவல் தொடர்பற்று போகும் என்பதை குறிப்பதுதான் பதினொன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு. தற்போது ஏழாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டானது கடலூர் துறைமுகத்தில் இருக்கிற வந்து ஆஹ் இப்பதான் வந்து ஏற்றிருக்காங்க. இதோடைய அர்த்தம் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த துறைமுகத்தை நெருங்குகிற அல்லது இதற்கு அருகே கடந்து செல்லும் என்று இந்த புயல் எதிர்பார்க்கப்படுவதால் இது வந்து ஏழாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்குது. அடுத்தடுத்து ஆஹ் அந்த புயலுடைய ஆஹ் அந்த புயல் எந்த பக்கமாக செல்கிறதோ அதற்கு ஏற்றாற் போல் இந்த கொடியுடைய எண்ணிக்கையும் வந்து உயர்த்தப்படும்.
தகவல்களுக்கு நன்றி தேவநாதன்.
Taste Daily. Taste the Daily.